Everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ninth Std இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு மாடல் கொஷின் பேப்பர் தான். கணிதம் லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர். இந்த மாதிரி மாடல் கொஷின் பேப்பர் ஒரு எட்டுலேருந்து பத்து கொஷின் பேப்பராவது நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா இந்த செகண்ட் மிட்டம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எந்த ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியும் ரிப்பீட்டட் கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓவரால் ஃபிஃப்டி மார்க்ஸ் நமக்கு. இப்போது இரண்டாம் இடைப்பருவ தேர்வுன்றதுனால ஃபிஃப்டி. அதே வந்து கா அரையாண்டு தேர்வு ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன்னா வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் வரும் இல்லைங்களா? எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் தமிழ், இங்கிலீஷ் இதெல்லாம் ஃபஸ்ட்டு மெமரி போம், மனப்பாட பாடல் படிப்போம். கணிதம், அடுத்த அறிவியல், சமூக அறிவியல் இதிலலாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஒன் மார்க்ஸ் கொடுங்க. ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. இது வந்து கணக்கு வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய சப்ஜெக்ட் இல்லைங்களா? ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது தான் அது நமக்கு ரிப்பீட்டடாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கும் போது நமக்கு ஈஸியாக ஆகிடும். ஸோ மேக்ஸ் வந்து கஷ்டம் கிடையாது. டெய்லி பேஸில் நீங்கள் வேறு சப்ஜெக்ட் படிக்கிறீங்களா, இன்றைக்கி தமிழ் படிக்கிறீங்களா, அடிஷ்னலாக சேர்த்து கணிதமும் போட்டுக்கோங்க டைம் டேபிளில். அடுத்து அறிவியல் இருக்கா, மேக்ஸும் பண்ணுங்கள். அந்த மாதிரி டெய்லி மேக்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் மார்க்ஸு இது வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகல ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன், அதாவது இது இல்லைனா அது அப்படின்ற மாதிரியான நியரஸ்ட் ஆன்சரும் இதில் கொடுத்துருப்பாங்க. அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரு தடவை ரீசெக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் கரெக்டாக போட்டுடுங்க. பகுதி இரண்டு இதில் வந்து கட்டாய வினா கொடுத்துருக்காங்க. வினா எண் பன்னிரெண்டு கட்டாய வினா, டூ மார்க் கொஷின்ஸை இதெல்லாம் த்ரீ கொடுத்துருக்காங்களே இந்த பேஜில். ஸோ உங்களுக்கு எந்த சம் கிளியராக தெரியுமோ அந்த சம்மை சூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கடுத்தது அடுத்தடுத்து எது எது கிளியராக தெரியுமோ அந்த மாதிரி போயிட்டே இருங்க. ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிற கொஷினை ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டிங்கன்னா அடுத்தடுத்த தெரிஞ்ச சம்மும் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் சொல்கிறேன். அடுத்து பகுதி மூன்று பார்த்திங்கன்னா ஃபைவ் மார்க் கொஷின்ஸ். எவை ஏனும் நான்கு வினாக்களுக்கு விடையளி. நம்ம நைன்த்லேருந்து என்னென்னா கம்பல்சரி கொஷின் கொடுத்துருவாங்க. அதாவது சாய்ஸே இருந்தாலும் அந்த கொஷினை மட்டும் நம்ம வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணணும். எயிட்டீன்த் கொஷின் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைவ் மார்க் கொஷின். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க ஸ்டூடெண்ட் ஸ்டேஷனில். அதனால் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்கள் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க தான் என்னால் இந்த சேனலை வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Five mark questions six question கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நமக்கு எனி ஃபோர், அதில் பதினெட்டு, அதாவது எனி த்ரீ நீங்கள் சூஸ் பண்ணணும். பதினெட்டு வந்து அந்த ஃபோர்த்து கொஷினாக கம்பல்சரி கொஷினில் நம்ம எழுத முடியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். Question paper revision it is must.
ஏன்னா நீங்கள் அந்த கொஷின் பேப்பரை போட்டு பார்க்கும்போது அதில் நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்றத நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. அந்த மிஸ்டேக்ஸை நீங்களே கரெக்ட் பண்ணும் போது, ரியலைஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் அந்த தப்பு பண்ணாமல் நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். அந்த சம் ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம இந்த சம்மில் வந்து இந்த தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் ரீகால் பண்ணுவீங்க. அதனால் மேக்ஸு, not only maths, மற்றதெல்லாம் ஓரல் டெஸ்ட் எழுதிக்கோங்க. இந்த மேக்ஸை பொறுத்த மட்டும் ரிட்டன் டெஸ்ட் எழுதுங்க. ஒன் மார்க்ஸ் முடிச்சிட்டிங்களா, அதுக்கு அடுத்தது கிராஃபோ ஜாமெட்ரியோ இருந்தால் கம்பல்சரி அதில் மார்க் மிஸ் பண்ணவே கூடாது. இப்போ பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு விடையளி, வடிவியலில் வரும் இல்லையா, வரைபடம் வரைக, கிராஃப் கம்பல்சரி கிராஃபில் நமக்கு மார்க் மிஸ் ஆகக்கூடாது. ஜாமெட்ரியாக இருக்கா மிஸ் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இந்த ரெண்டுத்துலேயுமே தரோவாக இருக்கணும். ஏன்னா எப்படி வந்து இந்த ஒன் மார்க்ஸ்லாம் நம்ம தவிர்க்க முடியாததோ அதே மாதிரி தான் வந்து கிராஃப், ஜாமெட்ரி இது ரெண்டுமே. ஸோ இது ரெண்டுத்துலேயும் உங்களோட ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கணும். ஈவன் அது one one or two exercise மட்டும்தான். அந்த ஒன் ஆர் டூ எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள், அதாவது எடுத்துக்காட்டு சம்ஸு டோட்டலாக வந்து ரெடியாக இருங்க, ஃபுல்லாகவே தரோவாக இருங்க. அடுத்தது எக்ஸசைஸ் சம்ஸ், பயிற்சி கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு, இது ரெண்டுத்திலுமே இப்போ கிராஃபாக இருக்கட்டும் ஜாமெட்ரியாக இருக்கட்டும் டோட்டலாக நீங்கள் தரோவாக இருக்கணும். இப்போ பாருங்கள், எட்டு எட்டு பதினாறு மார்க், அந்த சிக்ஸ்டீன் மார்க்ஸ் நம்ம கையில் ஈஸியாக இருக்குது. Sixteen plus six twenty two, சரிங்களா? டுவெண்ட்டி டூ மார்க்ஸ் நம்ம இது வரைக்கும் ஒன் மார்க்ஸு கிராஃப் ஜாமெட்ரி படித்தது. ஓவரால் ஃபிஃப்டியில் nearly twenty five percentage of marks இதில் வந்துடுது. அதனால் தரோவாக பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.